ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
வணக்கம். இன்னைக்கு நான் வந்து ஆக்ஷன் கிங் அர்ஜுன் நடித்து இன்னைக்கு தேட்டரில் வெளியான விருந்து படத்தை பற்றி பார்ப்போம். இந்த விருந்து படத்தை வந்து கதையை வந்து நான் சொல்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்துன்னா நீங்கள் கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சி பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த படத்தினோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு தொழிலதிபர் அவர் வந்து வந்து இறந்து போயிடுறாரு. கடலுக்குள் விழுந்து கடலுக்குள் விழுந்து இறந்தவர் வந்து கரை ஒதுங்குறாரு. ஒதுங்கின உடனே அவர் கடலுக்குள்ளே போ விழுந்து அஞ்சு நாள் ஆச்சு. கடலுக்குள்ளே போய் அஞ்சு நாள் ஆச்சு. ஆனால் விழுந்து போன வந்து செத்தது நாலு நாள் தான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்விஸ்டோட படத்தை ஆரம்பிக்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து இப்போ இறந்தது அஞ்சு நாள், போனது அஞ்சு நாள், இறந்தது நாலு நாள். அதுக்கப்புறம் அந்த ஒரு நாள் மீதி எப்படி இருந்திருக்கும், அது கண்டிப்பாக தற்கொலை கிடையாது, கண்டிப்பாக அது கொலை தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த அம்மா சொல்லிட்டு இது பண்ணிடுறாங்க. அப்போ வந்து அதுக்கு அதிலிருந்து அந்த லீடு எடுத்து அந்த கொலையா தற்கொலையான்னு கண்டுபிடிச்சி இந்த படத்தையும் முடிக்கிறது தான் இந்த படத்தினோட ஸ்டோரி. இந்த படத்தினோட ஸ்டோரி வந்து ஃபஸ்ட் ஹாப் வந்து ஓரளவுக்கு நல்லா சலுப்பு தட்டினாலும் கூட ஃபஸ்ட் ஹாப் அந்த ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட ஓரளவுக்கு நல்லா நெருக்கி கொண்டு போயிருக்காங்க. அர்ஜுன் வந்து இன்னும் பழைய ஆளாகவே இருக்காரு, அதுதான் ஆச்சரியமா இருக்கு. ஃபைட் சீன்லாம் உண்மையிலே வேற லெவல் பண்றாரு. என்னன்னா இன்னும் அந்த ஆக்ஷன் கிங்குங்கிற அந்த பட்டம் இன்னும் அவர்கிட்ட தான் இருக்கு, வேற யாருக்கும் போகலை. அந்த மாதிரி ஒரு அதகலம் பண்ற மாதிரி ஒரு சீன்கள் நிறைய பண்றாரு. அதுக்காகவே கண்டிப்பா அர்ஜுனுக்கோசரம் இந்த படத்தை நீங்க பாருங்களேன், வேற யாருக்கோசரம் பார்க்க வேணாம். அந்த மாதிரி ஒரு விஷயம்தான். ரெண்டாவது வந்து செகண்ட் ஹாப் வந்து ரொம்ப ஃபர்ஸ்ட் ஹாப்பு ஒரு ஹை லெவலில் போய் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் லேக் அடிச்சு லேக் அடிச்சு போய் செகண்ட் ஹாப் வந்து சுத்தமாக டவுன் ஆகி கிளைமேக்ஸு படுத்தே விட்டானையான்ற மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரில. ஆனால் ஓரளவுக்கு பரவாயில்ல. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த படத்தை ரொம்ப ஓரளவுக்கு அது மேலே தூக்கி நிறுத்துறது என்னன்னு கேட்டிங்கன்னா மியூசிக் தான். அந்த மியூசிக் வந்து நல்லா பிஜிஎம் சூப்பராக போட்டிருக்கிறாங்க. பிஜிஎம் சாரி அந்த எஃபெக்டெல்லாம் நல்லா போட்டிருக்கிறாங்க. அதில் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், அது நல்லா தான் இருக்குது மியூசிக்கு. ரெண்டாவது வேறு என்னென்னு சொல்கிறது இந்த படத்தை பற்றி, ஒரு நம்ம லிஸ்ட்டில் வந்த ஒரு ஆவரேஜான ஒரு ஃபிலிம் தான். அர்ஜுனுக்கோசரம் இந்த படத்தை பார்க்கலாம், மற்றபடி ஒன்றும் பெருசாக இல்லை. ஏதோ டைம் கிடைச்சா பாருங்கள். Thank you.